வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாட்களாக katchatheevu பிரச்சனை பேசும் பொருளாக இருக்கின்றது. என்னுடைய கனவாகி போன katchatheevu என்ற நூல் 4வது பதிப்பாக விரைவில் வருகின்றது. இதுதான் இந்த நூலின் வடிவம். ஆனால் இந்த அட்டை அநேகமாக மாறும். இந்த அட்டை கொஞ்சம் மாற்ற சொல்லியிருக்கேன். இந்த katchatheevu 2000-லேயே நான் நூலாக எழுதி வெளியிட்டேன். பிறகு ரெண்டாவது பதிப்பு வந்தது. ரெண்டாவது பதிப்பு ஒரு வெளியீட்டு விழாவே நடத்தப்பட்டு நெடுமாறன், நல்லகண்ணு, வைகோ போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி மூணாவது பதிப்பு வந்தது. இப்போ நாலாவது பதிப்பு இந்த நூல். katchatheevu என்பது ஒரு காலத்தில் சோழ சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட பூமியாக, தீவாக இருந்தது. பிறகு நாயக்கர் மக்கள் காலத்தில் ஆளுமைக்கு உட்பட்டு ராமநாதபுரம் ராஜா சேதுபதிகள் அவருடைய பார்வையில் இருந்தன. பிரிட்டிஷார் பேரில் அதை பத்திரமாக, ஆவணமாக, பட்டயமாக சேதுபதிகளுக்கு வழங்கப்பட்டன. இதுதான் வரலாறு. 1921 இதை குறித்து கொழும்பில் நடந்த இலங்கைக்கும் நமக்கும் நடந்த ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அது இந்தியாவை சார்ந்த தீவாகவே தொடர்ந்து இருந்து வந்தது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து ஆவணங்கள் உள்ளன. அந்த ஆவணங்கள் படி katchatheevu தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு சொந்தம். ராமநாதபுரம் அரசர் பல்வேறு குத்தகை பத்திரங்கள் தயார் பண்ணி மரக்காயர், அதே மாதிரி சுப்பையா நாயுடு அந்த சேதுபதியினுடைய அதிகாரியாக இருந்தவர் கையெழுத்திட்டு அந்த ஒப்பந்தமெல்லாம் நடந்தது. பலருக்கு அந்த katchatheevu என்பது குத்தகைக்கெல்லாம் விட்டாங்க. ராமநாதபுரம் அரசர், சேதுபதி அரசர்களுடைய வாரிசுகள், அவங்க வம்சத்தை சார்ந்தவர்கள். இதோடைய பிரச்சனை எப்போ துவங்குச்சுன்னா 1973 இந்திரா காந்தி அவர்கள் குடியரசு தின விழாவுக்கு ஸ்ரீமதி பண்டாரநாயகாவை விருந்தினராக அழைத்தார். அவங்க 73 ஜனவரி 22ஆம் தேதி டெல்லிக்கு வந்துட்டாங்க. அவங்களோட டிட்டோ, மார்ஷல் டிட்டோ மூத்த தலைவர், அவர் பஞ்சசீல கொள்கைக்கெல்லாம் நேர் கூட இருந்தவர், அவரும் ஒரு விருந்தினராக அந்த குடியரசு நாளில் கலந்து கொண்டார். டிட்டோ அந்த குடியரசு நாள் முடிந்தவுடன் திரும்பிவிட்டார். இந்த அம்மையார் பண்டாரநாயகா திட்டமிட்டு katchatheevu எப்படியாவது பெற வேண்டும்ங்கிறதுக்காக 30ஆம் தேதி வரைக்கும் டெல்லியில் இருந்தாங்க. பேசணும்னு நினைக்கிறாங்க, இந்திரா காந்தி கிட்ட பேச முடியாமல் தவிக்கிறாங்க. அவங்களும் பிஸி ஷெட்யூலில் இருந்தாங்க பிரதமர். பிறகு ஒரு நாள் உங்களை பார்க்கணும் அன்னு ஃபோன் பண்ணும்போது வாங்க அன்னு இந்திரா காந்தி வீட்டுக்கு போகிறாங்க. இந்திரா காந்தி வீட்டு அந்த வீட்டு வரண்டாவில் வச்சு சும்மா என்ன கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம், என்ன வாங்கன்னு டீ சாப்பிட்டுட்டு வரண்டாவில் இன்ஃபார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ பேசும்போது தான் எங்களுக்கு இந்த katchatheevu வேண்டும் என்று ஸ்ரீமதி பண்டாரநாயகா இந்த கோரிக்கையை வைக்கிறார். நான் ஊருக்கு போகிறேன், கொழும்புக்கு போகிறேன், எங்கள் நாட்டுக்கு போகிறேன், அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போகணும், நான் பல நேரம் ஒரு வாரம் தங்கி உங்களோட பேச முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நான் கொடுக்குறது சிரமமாக இருக்குமே, தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான மாநிலம், அங்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்றன, நீங்கள் நினைக்கிறாப்புல இல்லை, அங்கே தனிக்குடி மாநில சுயாட்சி வேண்டும் என்று அங்கிற சூழல் ஒரு விவாதங்கள் நடந்து வந்து வருகின்றது. அந்த நேரத்தில் ராஜமன்னார் கமிஷன் போடப்பட்டது, அறிக்கை வழங்கவில்லை. அந்த இப்படியா இருக்கும்போது இந்திரா காந்தி யோசிக்காங்க, தமிழ்நாட்டில் இருந்து எதிர்ப்பு வருமேன்னு யோசிக்கிறாங்க. சரி, பிறகு ஒரு உறுதியை கொடுக்குறாங்க. அந்த உறுதியை கொடுக்கும்போது பண்டாரநாயகா ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதாவது கன்னியாகுமரிக்கு கிழக்கு புறம் மணல் பாங்கான திட்டுகள் இருக்குன்னு, அதில் ஒன்று உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதை எக்ஸ்சேஞ்சாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த திட்டு நமக்கு பயன் இருக்காது. அந்த திட்டில் இலங்கை மீனவர்கள் வந்து மீன் பிடிப்பாங்க அந்த காலத்தில். அந்த திட்டு நமக்கு கொடுத்துட்டு இந்த katchatheevu வாங்கினாப்புல ஒரு சூழல் அன்னைக்கு அமைஞ்சது. அது முதல் ஒப்பந்தம் 1974. அப்போது கலைஞரை டெல்லிக்கு போகிறார் 73ல். 73ல் போகும்போது அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி இந்த உறுதி கொடுத்துட்டாங்களே பண்டாரநாயகா. அப்போ கேவல் சிங் வெளிவிவகாரத்துறை செயலாளர், சுவரன் சிங் வெளிவிவகாரத்துறை அமைச்சர், இவங்களை வச்சுட்டு கலைஞர்கிட்ட katchatheevu நம்ம இலங்கை கொடுக்க போகிறோங்கிற கருத்தை டெல்லியில் கலைஞர் அங்கே போகும்போது வேறு பணியாக போகும்போது சொல்லியிருக்காங்க. 73லேயே சொல்லிட்டாங்க கலைஞர்கிட்ட. இப்படியா இருக்கும் பொழுது ஒப்பந்தங்கள் ரெடி ஆகின்றன 1974. கேவல் சிங், அதாவது வெளிவிவகார செயலாளர், சென்னைக்கு வராரு. சென்னையில் அன்னைக்கு தலைமைச் செயலாளர் சபாநாயகம், நேர்மையான அதிகாரி, அப்படிப்பட்ட அதிகாரிலாம் இன்றைக்கி பார்க்க முடியாது, சபாநாயகம். அதே மாதிரி Ambrose, SP Ambrose, home secretary, உள்துறை, அருமையான அதிகாரி, ரெண்டு பேருமே அருமையான அதிகாரிகள். இவங்களை வச்சுட்டு கேவல் சிங் கலைஞரிடம் katchatheevu கொடுக்க போகிறோம், என்ன சொல்கிறதுன்னு கேட்குறாரு. தெரியப்படுத்துகிறாங்க. கேவல் சிங்கிட்ட எவ்வளோ போராடுறார் கலைஞர், பிற வழி இல்லை. அப்போ கலைஞருக்கு என்னென்னா எம்ஜிஆர் பிரிகிற நேரம், பிரிஞ்சு எம்ஜிஆர் கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் அன்னைக்கு ஊழல் பட்டியல திமுக ஆட்சி மேலே கலைஞர் மேலே கொடுக்குறாங்க. அதுதான் சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க. இது மட்டுமல்ல, அன்றைக்கு திண்டுக்கல் தேர்தல்லாம் வருது, இடைத்தேர்தலாம் வருது, மாயத்தை ஜெயிச்சார்ல இடைத்தேர்தலுக்கு ஒரு திமுகவுக்கு சர்க்கலான நிலை. எம்ஜிஆர் கூட அவங்க ரசிகர்கள்லாம் போயிட்டாங்க, பெரிய பெருங்கூட்டம் போயிடுச்சு அங்கிற ஒரு சூழல், ஒரு செட்பேக் திமுகவுக்கு. திண்டுக்கல் தேர்தலிலேயே திமுக வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு போனார் பொன்முத்துராமலிங்கம். மாயத்தேவர் அதிமுக ஜெயிச்சார், ரெண்டாவது வந்து ஸ்தாபன காங்கிரஸ் NSV சித்தன் ரெண்டாவது இடத்துக்கு வராரு. இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் கரு சீமைசாமி நாலாவது இடத்துக்கு போகிறார். இப்படியான ஒரு சூழல். அப்போது கலைஞருக்கு அப்போ மாணவர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், துப்பாக்கி சூடு 14 பேர் இறந்தாங்க விவசாயிகள் மீது அன்றைக்கு திமுக ஆட்சி. இப்படியாக இருக்கும்போது ஒரு சர்க்கலான நிலை கலைஞருக்கு. அதே மாதிரி இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சித்தார்கள். அதுபோல் கலைஞரை ஷேக் முஜிபுர் ரஹ்மான், தமிழகத்தின் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்று கூவி கூவி அழைத்தார்கள். இப்படியான நிலையில் கூட்டணியில் இந்திரா காங்கிரசும் திமுகவும் போட்டியிட்டன. பிறகு ஒரு கட்டத்தில் ஸ்தாபன காங்கிரசும் பிரிந்தவுடன் இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவாக திமுக இருந்தது. அந்த நிலையில் திமுகவுக்கும் இந்திரா காங்கிரசுக்கும் பிளவு ஏற்பட்டுவிட்டது. இப்படியான சிக்கலான நிலையில் கலைஞர் வேறு வழி இல்லாமல் பட்டும்படாமல் அதை கொடுங்கள், வெளியே தெரிய வேண்டாம் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். ஆனால் கடுமையாக போராடியது உண்டு. சரி, கேவல் சிங் திரும்ப டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போய் அங்கே இருக்க கொழும்பில் இருக்க வெளிவிவகார செயலாளருக்கு தாக்கீது அனுப்புகிறாங்க கேபிள் சிங். அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லெட்டர்ஸை வச்சு முதல் அக்ரிமெண்ட், அதாவது 1974 அக்ரிமெண்ட், அதாவது 5வது சரத்தோ 6வது சரத்துலையோ சொல்லுவாங்க இல்லையா, மீன்பிடிக்காக தமிழக மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்தலாம், திருவிழாவுக்கு போகலாம், ஓய்வெடுக்கலாம், மீன்பிடிக்கும் வலைகளை அங்கே உலர்த்தலாம் என்ற ஒரு உத்தரவாதத்தோடு சேர்ந்த 1974 ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றுகின்ற காலத்தில் கலைஞர் என்ன செய்கின்றார்? தஞ்சை மாவட்டம் பாபநாசம், திருச்சி, மதுரை போன்ற இடங்களில் பொதுக்கூட்டங்களில் பேசுகிறார். katchatheevu எனக்கு தெரியாமல் கொடுக்க முயற்சிகள் நடக்கின்றன என்று பேசுகிறார். 155 இடங்களில் திமுக கச்சத்தீவை கொடுத்ததற்கு கண்டன கூட்டங்கள் நடத்தியதெல்லாம் உண்டு, மறுக்கலை. katchatheevu தீர்மானத்துக்கு அந்த வேலைகள் முடிகிற நேரத்தில் சட்டமன்றத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றுகிறார் கலைஞர். அதுபோக அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி அதில் தீர்மானம் நிறைவேற்றார். அனைத்து கட்சி கூட்டத்தில் ஸ்தாபன காங்கிரஸ் பொன்னப்ப நாடார் கலந்துகிறார், சுதந்திரா கட்சி, மாப்போசியுடைய தமிழரசு கழகம், அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக், அது மட்டுமல்ல முஸ்லீம் லீக், அதிமுக பிரிந்த கட்சி. அந்த கூட்டத்திற்கு தாமதமாக அன்றைக்கு தலைமை கழக செயலாளராக இருந்த அரங்கநாயகம் எம்ஜிஆர் சார்பில் அதிமுக சார்பில் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு விட்டு அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றார். இப்படியெல்லாம் நடந்தன. பிறகு இப்படியாக அந்த தீவு அங்கே katchatheevu இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது 74 அக்ரிமெண்ட். இதை குறித்து நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்கிறார். யார்? சுரன் சிங், வெளிவிவகாரத்துறை அமைச்சர். அப்போது கடுமையாக பேசுகிறார். யார்? மூக்கையத்தேவர், இரா செழியன், நாஞ்சில் மனோகரன், போன்ற மேத்தா, பெரியகுளம் மேத்தா பேசுகிறார்கள். அதே போல் ஏற்கனவே நேரு காலத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. அப்போது கம்யூனிஸ்ட் கட்சி பிரியலை, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியா. அனந்த நம்பியார் திருச்சி நாடாளுமன்றத்திலிருந்து தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற அனந்த நம்பியார், புதுக்கோட்டை வல்லத்தரசு, சிஜி சுவல் போன்றவங்களாம் அப்போ அதை குறித்து பேசுகிறாங்க நேரு காலத்தில். இப்போது 74 அக்ரிமெண்ட்டு அந்த ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, மூக்கையத்தேவர், நாஞ்சில் மனோகரன், இராச்சில். அப்போ வாஜ்பாய் கடுமையாக பேசுகிறார். ஜனசங்க கட்சி, பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, கடுமையாக பேசுகிறார். இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே வாஜ்பாய் பாம்பேயில் இருக்கிறார், ஜனசங் தலைவர். உடனே ஜனா கிருஷ்ணமூர்த்திக்கு, தமிழ்நாடு ஜனசங் தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்திக்கு பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணி உடனே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுங்க, katchatheevu கொடுத்ததை அது தப்புன்னு கேஸ் போடுங்க. எப்படின்னா நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெறாமல், இரண்டு அவைகளின் உறுப்பினருடைய ஒப்புதல் பெறாமல் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து மட்டும் கொடுத்தார்கள். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் தப்பு. ஒரு நாட்டினுடைய நிலப்பகுதியை அடுத்த நாட்டுக்கு கொடுக்கும் பொழுது அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் வேண்டும். வெறும் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அறிக்கையை மட்டும் கொடுத்தால் மட்டும் போதாது என்ற அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அன்றைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் தாக்கல் செய்யுங்கள் என்றார். அண்ணா காலத்தில் இதே பிரச்சனை வந்தபோது சோசியலிஸ்ட் கட்சி உறுப்பினர் காரா நல்லசிவன் எழுப்பியது உண்டு. இதே காரா நல்லசிவன் ஈரோடு மாவட்டம் சோசியலிஸ்ட் கட்சி. அப்போ பிஎஸ்பி எஸ்எஸ்பின்னு இருந்தது தமிழ்நாட்டில். 6-7 உறுப்பினர் சோசியலிஸ்ட் கட்சி உறுப்பினர்லாம் இருந்தாங்க. நான் சொன்னேன்னா வல்லத்தரசு பிற்காலத்தில் புதுக்கோட்டை வல்லரசு முக்கியமான தலைவர் தமிழ்நாட்டில். அன்றைக்கி யாரும் அவரை பற்றி நினைக்கிறதில்ல, பெரிய வழக்கறிஞர். அவரோட சோசியலிஸ்ட் கட்சியில் இருந்தார். காங்கிரஸ்லேருந்து ராஜினாமா பண்ணிட்டு இப்படியா இருக்கும் சோசியலிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் அன்னைக்கு வந்து காரா நல்லசிவன் பேசியது அண்ணா காலத்தில் பேசிட்டு, பிறகு இந்த katchatheevu கொடுத்த உடனே இவர் வந்து காரா நல்லசிவம் ராமேஸ்வரத்துலேருந்து படகுல போய் இந்திய தேசிய கொடியை ஏற்ற போகிறேன்னு போகும்போது படகுகள் அங்கே கிடைக்கவில்லை. இப்படியான அன்றைக்கு நடந்த செய்திகள். அதற்கு பிறகு உங்களுக்கு நன்றாக தெரியும், 74 ஒப்பந்தத்துக்கு பிறகு 1976 ஒப்பந்தம். 76 ஒப்பந்தத்தில் இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் கச்சத்தீவுக்கு செல்லலாம், அங்கே ஓய்வெடுக்கலாம், அதே மாதிரி அவங்க மீன் பிடிக்கும் வலைகளை அங்கே உலர்த்தலாம், அந்தோனியார் கோவிலுக்கு போகலாம், திருவிழாவுக்கு போகலாம் என்ற அந்த கருத்தான அந்த பிரிவு சரத்து எடுக்கப்பட்டது. அதுதான் வேதனையான விஷயம்.
அப்போது எமர்ஜென்சி பீரியட், அவசர நிலை காலம். இப்படியாக katchatheevuissue விஷயம் முடிந்த கதை என்று பலர் சொன்னார்கள். இப்போது நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் அதை எடுக்க வேண்டும், கச்சத்தீவை ஒன்று குத்தகைக்கு எடுக்க வேண்டும். அதே மாதிரி பல்வேறு நாடுகளில் சர்வதேச நீதிமன்றத்தில், பன்னாட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும். பெருபாரி என்று வங்கதேசத்தில் கொடுக்கும்போது PC Rai அன்றைக்கு வழக்கு மன்றத்தில் உச்சநீதிமன்றம் வரை போராடி அதை திரும்ப பெற்றார். ஈஸ்ட் பாகிஸ்தான் அன்றைக்கு, வங்கதேசம் அல்ல. அதே மாதிரி கலைஞர் அந்த நேரத்தில் ஏன் வழக்கு தொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இன்றைக்கும் இருக்கின்றது. கொடுத்துட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் எதிர்த்தீங்க, அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்க, சரிதான். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடுத்துக்கலாம், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினீங்க, ஏன் நீதிமன்றத்துக்கு ஏன் போகலை PC Rai மாதிரின்னு ஒரு கருத்து இருக்குது. இப்படியாக katchatheevu பற்றி இன்னும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஏற்கனவே செட்டில் வார்டு இது வந்து கொடுக்க முடியாதுன்னு நேரு காலத்திலே கருத்து சொல்லியிருக்கிறார் கிருஷ்ணாராவ் செட்டில் வார்டுன்னு சட்ட அறிஞர்கள், சட்ட நிபுணர்கள். இப்படி இருக்கும்போது அள்ளி கொடுத்துட்டாங்களே தமிழ்நாட்டு மண்ணைங்கிறது வேதனையான விஷயம். இன்றைக்கு மோடி அரசாங்கம் அதை எப்படியாவது திரும்ப பெற வேண்டும் என்கிற நிலையில் தங்களுடைய கடமைகளை ஆற்றிக்கொண்டு வருகின்றன. பார்ப்போம் இது எந்த அளவு போகும், எப்படி வரும் என்றார். காங்கிரஸ்காரர் ஆட்சியில் இதை பற்றி கேட்கும்போது நேரு என்ன சொன்னார்? வெறும் பேரன் லேண்ட், அதோ மணல் பாங்கான பிரதேசம் பகுதி, மண் அவ்வளோதான், என்ன கத்தால கித்தால முளைச்சிட்டு இருக்காது, என்ன இருக்குது, அதனால் என்ன இருக்குது, அதை பற்றியான விவரங்களே எங்கிட்ட இல்லைன்னு சொன்னார் நேரு. இந்திரா காந்தியும் ஒரு கட்டத்தில் அதே கருத்து சொன்னாங்க. ஆனால் அந்த katchatheevu ஒரு கேந்திர பகுதி, பல விஷயங்கள் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ஒரு பாதுகாப்பு வளையம். சேதுக்கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றும் பொழுது அந்த katchatheevu அங்கே கண்காணிக்க செய்ய நம்முடைய பாதுகாப்பு படைகள் அங்கே இருந்து இயங்க நமக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். மீனவர்களுக்கும், தமிழக மீனவர்களுக்கும் அது அங்கே ஓய்வெடுக்க ஒரு இடமாக அது அமையும். அது தமிழ்நாட்டின் அடையாளம் katchatheevu. நம்புதாளை சீனி குப்பன் என்பவர் அமைத்த ஓலைக்குடா மக்கள் போன்றவர்கள்லாம் சேர்ந்து அது கட்டிய தேவாலயம் அங்கே இருக்கின்றது. பார்ப்போம், இது katchatheevu விவகாரம் இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசப்பட்டு வருகின்றது. பார்ப்போம் எப்படி வருகிறது என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.